நேற்று கொடுக்கப்பட்ட ஆர்டரில் ஒம்பது லட்சத்தி ஒம்போதரை லட்சம் nine point five around lakh people வந்து இந்த கம்பெனியில் வந்து அவங்க பணம் போட்டிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க இல்லைங்களா? இது is actually purchase purchase பண்ணியிருக்காங்கன்னு. இப்போ நாம் என்ன நினச்சோம்னா இது சிக்ஸ்டி ஃபைவ் லேக் அப்படிங்கிற ஒரு கவுண்ட் இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கி என்ன தகவல் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சார் இதில் வந்து நிறைய ஸ்டேஜஸ் இருக்கின்றன. அதில் வந்து ஓஎம்னு ஒரு குரூப் இருக்குது. ஓஎம்னா ஓப்பனிங் மெம்பரு. ஓப்பனிங் மெம்பர் அப்படின்னா அவர்கள் எந்த பணமும் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, எந்த பர்ச்சேஸும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க உள்ளே வந்து இந்த ஆட்ஸ் அவங்க பார்க்குறாங்கனால் அவர்களுக்கும் ஒரு மினிமம் அமௌண்ட் வந்து போடப்படும். ஸோ ஓஎம் மெம்பர் மட்டும் இந்த கம்பெனியில் ஃபிஃப்டி ஃபைவ் லேக் மெம்பர்ஸ்க்கு மேலே இருக்கிறாங்க. மற்றபடி அது கீழே வரக்கூடிய அந்த B M, S M, G M, D M, C M இவங்களாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸில் இருக்கிறாங்க. அதில் பேசிக் மெம்பர்ன்ற கேட்டகரி மட்டும் ஒரு அரௌண்ட் சிக்ஸ் லேக் பீப்புள் இருக்கிறாங்கன்ற தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கின்ற மக்களே. சில நாள் இது அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இந்த கம்பெனியில் வந்து உறுப்பினராக இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு த தப்பான தகவல் கிடையாது. நேற்று நான் நேற்று நான் வந்து I we made a factual error, நான் திருத்திக்கிறேன். சிக்ஸ்டி ஃபைவ் லேக் மெம்பர்ஸ் இருப்பது உண்மை. அதில் ஐம்பத்தஞ்சு லட்சம் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஓஎம்மாக இருக்கிறாங்க. மற்றவங்க எல்லாம் தான் இந்த கம்பெனியில் பர்ச்சேஸ் பண்ணி சேர்ந்துருக்கிறாங்க. ஸோ அதனை மட்டும் அங்கே அங்கே வந்து மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க ஆர்டரில். ஸோ இப்போ இந்த விஷயம் பாருங்கள், அதாவது இத்தனை மக்கள் வந்து இதில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. தெரிஞ்சதுக்கு பிறகு இவங்க மறுபடியும் சரண்டர் பண்ணுறாங்க. சரண்டர் பண்ணுறப்பையும் அவர் என்ன பண்ணுறாருனால் செக்ஷன் கிராவிட்டி ஒரு வார்த்தை அங்கே அந்த அங்கே உப உபயோகப்படுத்தியிருப்பாங்க அந்த ஆர்டரில். என்னென்னால் வித் the gravity of அஃபென்ஸ்னு mention பண்ணியிருப்பாங்க. எதை நம்ம நேத்தியே சொன்னோம். என்னென்னால் சம்திங் கால் செக்ஷன் கிராவிட்டி. ஒரு ஒரு செக்ஷன், ஒரு ஐபி செக்ஷன்ஸ் ஒருத்தவங்க மேலே போடப்பட்டிருக்கலாம். அந்த செக்ஷனுக்கு அடிப்படையில் எத்தனை நாட்கள் அவரை நீதிமன்ற காவலில் வச்சு இங்கே காவல்துறை விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்கின்றது. ஸோ அந்த அடிப்படையில் இந்த கிராவிட்டி ஆஃப் அஃபென்ஸ்ன்றதும் என்னென்ன செக்ஷன் இவர் மேலே போடப்பட்டிருக்கின்றது, அதாவது ஒரு குற்றத்தின் அடிப்படையில் செக்ஷன்ஸ் போடப்படுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு இனிஷியலாக ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படுகின்றது. எஃப்ஐஆர் அடிப்படையில் தான் இந்த செக்ஷன்ஸ் போடப்படுகின்றது. ஆனால் அதை முடிந்த பின்பு எல்லாம் ஃபினிஷ் ஆகி இந்த சார்ஜ் ஷீட் போடப்பட்டு சார்ஜ் ஷீட் போட்டதுக்கு பிறகு பிறகு இது நீதிமன்றத்தில் தான் இந்த செக்ஷன்ஸ் எல்லாம் இவர் மேலே போட்ட செக்ஷன்ஸ் எல்லாம் வந்து மேட் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதை அங்கே தான் விவாதம் பண்ண வேண்டும். இப்போ அடுத்தது பெயிலில் வரும். இப்போ பெயிலில் நீதிமன்றத்தில் விவாதம் நடக்கும், அதில் தெளிவுபடுத்துவாங்க இந்த விஷயத்தை. ஸோ இந்த செக்ஷன் கிராவிட்டியை பொறுத்து இவர் எத்தனை நாட்கள் நீதிமன்ற காவலில் இருக்கிறதற்கு அந்த ஸ்ட்ரெச் இருக்குது அப்படிங்கிறதை தெளிவாக மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க. இதை நம்ம சொன்னோம் மக்கள். என்னன்னால் ரொம்ப ஷார்ட் டைம், அதாவது ஜூலை ஃபிஃப்த்து அவர் சரண்டர் ஆகிறாரு. நேத்தி எயிட்டீன்த் ஆஃப் ஜூலை.
இந்த ஒரு இன்ஃபேக்ட் வந்து not even one வாய்தா கேம், தேர்ட்டீன் டேஸ் தான் ஆகுது. அதான் அவங்க எம்டி பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி ஒரு வீடியோ போட்டு சொல்லியிருப்பாரு, குறைந்த அதாவது அதிகபட்சம் இரண்டு மாத காலம் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்குவாங்கன்னு சொல்லியிருந்திருப்பார். ஸோ இந்த ஒரு செக்ஷன்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் செக்ஷன் கிராவிட்டின்றது அதிகபட்சம் இரண்டு மாத காலம் வரையில் நீதிமன்ற காவலை வச்சிருக்க முடியும் அதிகபட்சம். அதற்கு கம்மியான நேரங்களில், அதுக்கு கம்மியான டென்யூரில் வந்து அவர் வெளியே வந்துடலாம். பட் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்தான்றது ஃபிஃப்டீன் டேஸ் மக்களே. ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்குமாவது நீதிமன்ற காவலில் வைப்பாங்க. ஏனால் இந்த இந்த டைம் அப்படிங்கிறது காவல்துறை இதை இதை விசாரிக்கக்கூடிய ஏஜென்சி இஓடபிள்யூஓ காவல்துறை whatever it might be, அவங்க விசாரிப்பதற்கான பேசிக் டைமிங் ஃபிஃப்டீன் டேஸ் ஆவது அவங்க எடுத்துக்கொள்வார்கள் விசாரிப்பதற்கு. இப்போ ஒரு வாய்தா முடியும், அடுத்த வாரம் இப்போ அடுத்த கேள்வி கேட்குறீங்க, எப்போ எப்படி வெளியே வருவாருன்னு கேட்குறீங்க, அதையும் சொல்லிடுறேன். இன்ஃபேக்ட் மக்களே, செக்ஷன் கிராவிட்டி என்பது அதிகபட்ச நாட்கள் முடிந்த பிறகு there is something called statutory bail, statutory பெயில்னு சொல்லுவாங்க. அதாவது அறுபது நாட்கள் அதிகபட்சமாக ஒருத்தவங்க இருந்துட்டாங்கன்னால் அதற்கு மேல் அந்த போலீஸ் அதிகாரி இந்த கேஸை விசாரிக்கிறாரோ விசாரிக்கலையோ அந்த நபரை நீதிமன்ற காவலில் வச்சுக்க முடியாது, வெளியே அனுப்பிச்சிடுவாங்க பெயில். இதுதான் நாம சொன்னோம், பெயில் is compulsory நம்ம சொன்னோம். இப்போது ஒரு let's take a murder case. ஒரு மர்டர் கேஸ் தொண்ணூறு மர்டர் கேஸை தொண்ணூறு நாள் அப்படிங்கிறது தான் அதோடைய செக்ஷன் கிராவிட்டி. ஒருத்தன் கொலை பண்ணிட்டான், let's take it's a cold blooded murder மக்களே, தொண்ணூறு நாளைக்கு மேல் அவர்களை ஸ்டாட்யூட்ரி பெயிலில் வெளியே விடுவதற்கு சட்டத்தில் இடம் உண்டு. செக்ஷன் கிராவிட்டி முடிந்த பின்பு அவங்க தரப்பு வழக்கு என்ன பெயில் அப்ளை பண்ணாங்கனால் சார் கிராவிட்டி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு வார்த்தை போதுமானதாக இருக்கும். அவர்கள் நீதிமன்றம் அவர்களை பெயிலை வெளியே அனுப்பிச்சிருவாங்க. ஏனால் இதுக்கு பேர் தான் பெயில் is compulsory. அறுபது நாள் என்பது இந்த வழக்கில் அதிகபட்ச நாட்கள். குறைந்தபட்சம் ஒரு வாய்தா ஃபிஃப்டீன் டேஸாவது உள்ள வச்சிருப்பாங்க நீதிமன்ற காவலில். அந்த நேரம் அப்படிங்கிறது இவர்கள் விசாரிப்பதற்கான நேரம். ஸோ இப்போ அடுத்த வாரம் அவங்க வந்து ஹைகோர்ட்டில் பெயில் போடலாம். சப்போஸ் இன்னைக்கு அவங்க பெட்டிஷன் ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் போட்டிருந்தாங்க, ஒரு அஃபிடவிட் போட்டிருந்தாங்கனால் டியூ மண்டே டியூஸ்டே அது வந்து ஹியரிங் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு லீவு, நாளைக்கு லீவு, மண்டே டியூஸ்டே எடுத்துக்க முடியும். சப்போஸ் மண்டே தான் அஃபிடவிட் போடுறாங்க அப்படின்னால் either Wednesday or Thursday bail petition first hearing வரும். அட்மிஷன் ஹியரிங் நாங்கள் சொல்லுவோம், அது வரும். அட்மிஷன் ஹியரிங் வந்துட்டு இந்த பெயில் அட்மிஷன் ஆனதுக்கப்புறம் கவுண்டர் கேட்பாங்க. அந்த கவுண்ட்ரு அடுத்த நாள் தான் கேட்க மாட்டாங்க. ஏன்னா காவல்துறைக்கும் ஒரு டைம் கொடுக்கணும். ஸோ அந்த கவுண்டர்ன்றது ஒரு வாரம் டைம் கொடுப்பாங்க அதிகபட்சம். ஸோ ஒன் வீக் கழித்து கவுண்டர் வரும், ஒரு வாரத்துக்குள்ளே வரும். ஏன்னா பெயில் தானே ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடும். ஸோ ஒரு வாரத்துக்குள்ளே காவல்துறை இந்த வழக்கை விசாரித்து முடிச்சாச்சுங்க, எல்லாம் ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதுக்கான அதுக்கான அஃபிடவிட் அதுக்கான கவுண்டர் கொடுத்துட்டாங்கன்னா அடுத்து ஆர்குமெண்ட் போகும்.
ஆர்குமெண்ட்டு போய் ஆர்குமெண்ட் முடிஞ்சதுக்கு பிறகு என்ஓசி கொடுத்துருவாங்க, எல்லாம் முடிஞ்சு சொன்னாங்கன்னா தென் பெயில் வெளியே வந்துடுவார். ஸோ வெயிட் பண்ணணும். சப்போசிங்லி இஓடபிள்யூ இன்னும் விசாரிச்சுட்டு இருக்கோம் சார், ஏன்னா நீங்கள் ஒரு வருஷம் பார்க்கணும். நேத்தியும் சொன்ன வார்த்தை என்னன்னா, சார் இது வந்து இவரை இவர் தரப்பு மட்டும்தான் இப்போ வந்து கஸ்டடி முடிஞ்சிருக்கு, இதில் ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, அதை பூரா அனலைஸ் பண்ண வேண்டிய டைம் இருக்குது, இன்னும் விசாரணை முடிவில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க நேத்தி இஓடபிள்யூ. ஸோ விசாரணை விசாரிப்பதற்கு இன்னும் அவங்க டைம் எடுத்து யோசிச்சு பாருங்க மக்களே, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தோரு கோடி அப்படிங்கிற அமௌண்ட்டு இவர்கள் பர்ச்சேஸில் வந்த உள்ளே வந்த அமௌண்ட்டு. ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ டேக்ஸ் கட்டினாங்க, எவ்வளோ ஜிஎஸ்டி கட்டினாங்க, எவ்வளோ பே அவுட் போட்டிருக்காங்க, எல்லாத்தையும் அவங்க வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. அதுக்கான ஒவ்வொரு மாதத்துக்கான பே அவுட் எல்லாத்தையும் எடுப்பாங்க, எடுத்து அக்குமுலேட் பண்ணுவாங்க, அதை ஆட் பண்ணுவாங்க, எவ்வளோ வேலை இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக முடித்த பின்பு தான் இந்த விஷயத்துக்கு வந்து அவங்க கவுண்டர் கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் டைம் தரணும், அவங்களும் மனுஷங்க தான் டைம் தரணும் அவங்களுக்கும் மேடம். இதான் இதுக்கான ப்ராசஸ் மக்களே. சரி, இப்போது பெயில் is compulsory. பெயிலில் அவங்க உங்கள் எம்டி கண்டிப்பாக வெளியே வருவார், இதில் மாற்றமே கிடையாது. சரி, இப்போ அடுத்தது வரலாம், last and most important thing. Sir பணம் வராதுன்றாங்க, பணம் வருமா வராதா அப்படின்னு கேட்குறீங்க. சரிங்க, இப்போது உங்கள் எம்டி இந்த கம்பெனியை ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு, இந்த கம்பெனியை மக்களை ஏமாற்றுவதற்கு உருவாக்கப்பட்ட கம்பெனியாக தெரியவில்லை என்றதை தெளிவுபடுத்தியாச்சு. அது ரொம்ப தெளிவாக நமக்கு தெரியும். அந்த அது மக்களை ஏமாத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட கம்பெனி இது கிடையாதுன்றப்போ இந்த கம்பெனியே தொடர்ந்து நடத்துவதும் இந்த கம்பெனி தான் அவருடைய ஹார்ட் அண்ட் சோல் அப்படிங்கிறத அப்படிங்கிறத புரிஞ்சுதான் அவர் அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட இன்வால்வாக இருந்திருக்காருன்னு புரிய வருது நமக்கு இந்த இடத்துல. ஸோ அதுவும் உங்களுக்கு ஒரு ஒரு பக்கம் புரிஞ்சிச்சு. ஸோ இந்த கம்பெனியை மூடுறதுக்கு அவர் கம்பெனி ஆரம்பிக்கலை, மக்களை ஏமாற்ற கம்பெனி ஆரம்பிக்கலை. இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்தவொடனே போய் சரண்டர் ஆகியிருக்காரு. அவரே விசாரணைக்கு ஒரு வாரம் போயிருக்காரு, முழு விசாரணை முடிச்சிருக்காரு, எல்லா ஒத்துழைப்பும் கொடுத்துருக்காரு விசாரணைக்கு, எல்லாம் முடியுது. அடுத்தது பெயில் வரணும், பெயில் is compulsory. Bail அவர் வெளியே வருவார். வெளியே வந்ததுக்கப்புறம் திரும்ப கம்பெனி நடத்த தான் பார்ப்போம், பா நடத்துறதுக்காக தான் இவ்வளோ போராட்டம் பண்ணுறது. கம்பெனி நடத்துவார். கம்பெனி நடத்தும் பட்சத்தில் உன் காசு வாங்க போக போகிறாரு. சிம்பிளாக யோசிச்சு பாருங்க மக்களே. அதாவது இந்த கம்பெனி நடத்த தான் அவர் வந்து ஒரு போராடிட்டு இருக்கார். சரி, கம்பெனி இழுத்து மூட்டு போகிறதோ இல்லை கம்பெனிலேருந்து ஏமாற்றி மூட்டு போகிறதோ இருந்தால் அவர் போய் சரண்டராக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் தலைமறைவாக இருக்கலாம், வெளிநாட்டை வச்சு ஓடி போயிருக்கலாம், அதெல்லாம் பண்ணல. ஸோ எல்லாத்துக்கும் மேலே அவர் முகத்தை காமிச்சு காமிச்சா எல்லாத்தையும் மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். ஸோ இது எல்லா போராட்டம் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி நடத்துவதற்கு பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வெளியே வந்து கம்பெனி நடத்தும் பொழுது அந்த கம்பெனி எப்படி நடத்த முடியும்? கம்பெனி நட நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பணம் போட்டுத்தான் ஆக வேண்டும். போடாமல் எங்கே போயிட போகிறாரு? ஒவ்வொரு வாரமும் ஜோனல் மீட்டிங் நல்லா கண்டக்ட் பண்ணுறீங்க, ஜோனல் மீட்டிங்கில் உறுப்பினர்கள் போய் உட்காடுறீங்க, அந்த ஜோனலில் உள்ள இருக்க நபர்களை பேசுகிறீங்க, டிஸ்கஸ் பண்ணுறீங்க. அப்படி உங்களுக்கு பணம் போடவில்லைன்னா நீங்கள் கேட்காம இருக்க போகிறீங்க? அவங்க போடாமலாம் விட்டுற போகிறாங்க.
கொஞ்சம் லாஜிக்காக யோசிச்சு பாருங்க மக்களே. இவர் பெயிலில் வெளியே வந்ததற்கு பிறகுதான் அடுத்த லெவலில் இதற்கு பணத்தை போடுவதற்கான அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்க முடியும். இப்போது இவ்வளவு குழப்பங்கள் எங்கிருந்து வந்துச்சு, எங்கிருந்து ஆரம்பிச்சுதுன்றதை ஆரம்ப புள்ளி யோசிச்சு பாருங்க. நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி போன வருஷம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு ஃப்ராடு போய் தொண்ணூத்தொம்போது கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். எஃப்ஐஆர் போடல, ஹண்ட்ரட் கம்ப்ளைண்ட் கொடுக்குறானா. அதை ஒரு நபர் மூலியமாக கொண்டு போய் வச்சு கொடுத்துருக்கான். அதே கலெக்டர் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுக்கப்படாத சொல்கிறாங்க. ஸோ கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்து ப்ரெஷர் பண்ணி ஒரு எஃப்ஐஆரை போட வச்சு இந்த கம்பெனியை இந்த மாதிரி வந்து, அது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாருங்களேன் மக்களே, அது நல்லா ஓடின தேரத்துக்கு தெருவில் விட்டமா கதைன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி நல்லா போயிட்டு இருந்த கம்பெனியை தூக்கி தெருவில் விட்ட ஆள் யார்? இப்போது ஒரு ஜுடிஷியலுக்குள்ளே இல்லை ஒரு லீகல் சிஸ்டத்துக்குள்ளே ஒரு கம்பெனியை ஒருத்தன் புகார் கொடுத்துருக்கானா, அந்த புகார் வந்து முற்றிலும் பொய்யான புகார், ஒரு பொய்யான தகவல் அப்படி கிடையாது அப்படிங்கிறதை அந்த கம்பெனி எம்டி அந்த லீகல் சிஸ்டத்துக்கும் அரசுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ஜுடிஷியல் சிஸ்டத்துக்கும் கோர்ட்டுக்கும் ப்ரூவ் பண்ணிட்டு வர்றதுக்கு நம்ம ஒரு டைம் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? இது சினிமா கிடையாது அப்படின்னு சொல்கிற மக்களே, சினிமாவை பார்த்து பல பேர் ஏமாந்து போகிறீங்க. சினிமா இல்லை, இது நிஜ வாழ்க்கை. இந்தியா மாதிரி country judicial system is always slow but strong. அதை புரிந்து கொள்ளுங்கள். இந்தியாவோட ஜுடிஷியல் ஜுடிஷியல் சிஸ்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா it works with books and arguments. So நீதிமன்றங்கள் தான் நீதிமன்றங்கள் தான் இதுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்கணும், இதற்கான உத்தரவு கொடுக்கணும். இந்த உத்தரவுக்கு வந்து ஒரு ஜுடிஷியல் சிஸ்டத்துக்குள்ளே உங்கள் மேலேயோ இல்லை உங்களோட கம்பெனி மேலேயோ ஒருத்தவன் தப்பாக புகார் கொடுத்தாலும் கூட அந்த புகார் தப்பான புகார், அவங்க இந்த சம்மந்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவர் இன்னோசன்ட்டு அப்படிங்கிறதை நீதிமன்றம் வாயிலாக நீதிமன்றத்துக்கு புரிய வைப்பதற்கு ஒரு கால அவகாசம் கண்டிப்பாக ஆகும். இதான் நம்ம சொல்லுவோம், the law will take its own course நம்ம சொல்லுவோம். அந்த கால அவகாசத்தை ஒருத்தவங்களுக்கு கொடுத்தால் மட்டும்தான் அதை வந்து இல்லைப்பா இந்த கம்பெனி நல்ல கம்பெனி தான், என் தப்பும் பண்ணல, சூப்பர் கம்பெனி தான் அப்படிங்கிறது நீதிமன்றத்துக்கு அவர் ப்ரூவ் பண்ணணும். அப்படி ப்ரூவ் பண்ணுற அவன் டைம் கொடுக்கணும். ஸோ அந்த டைமுக்குள்ளே அவர் ப்ரூவ் பண்ணிட்டு வெளியே வருவார். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியை பற்றி விசாரித்து பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கம்பெனி தப்பு பண்ணலை, இது தப்பு பண்ணுவதற்காக உருவாக்கப்பட்ட கம்பெனியும் அல்ல. அப்போது குட்டி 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 அந்த ஒரு திருத்தங்கள் ஏற்படுமானா திருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு விஷயம் மக்களே, முழுவதுமாக மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறதுக்குன்னு பல கம்பெனி இருக்குது. அந்த கேட்டகரிக்குள்ளே இந்த கம்பெனி வரல அப்படிங்கிறதுக்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இது ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் மோசடின்னு சொன்ன வார்த்தையை அவர் இந்த சரண்டர் பெட்டிஷன்லையும் அவர் வந்து யூஸ் பண்ணல. அதே மாதிரி மீண்டும் சரண்டர் பண்ணப்பையும் யூஸ் பண்ணல, லோவர் கோர்ட்டில் பெயில் வந்தப்பையும் யூஸ் பண்ணல.
அதற்கு பதிலாக யூஸ் பண்ண வார்த்தை it's two thousand crores involved project சொல்கிறார். இந்த ரெண்டாயிரம் கோடி இன்வால்வ்டு ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறதை அனலைஸ் பண்ணி கோர்ட்டுக்கு தெரிவிப்பதற்குன்னு இவர்களுக்கு டைம் கொடுத்தாக வேண்டும். ஸோ இதை கொடுத்து அவர் பெயிலில் வெளியே வந்தே தீருவார். வந்ததுக்கு பிறகு கம்பெனி நடத்தாம போகிறாரு. நடத்தும் பொழுது உங்கள் பணத்தை கொடுக்காம எங்கேயா போயிட போகிறாரு? யோசிச்சு பாருங்கள் மக்களே. இந்த ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு பல கிருமிகள், பல ஃப்ராடுகள், பல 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 டேஷ் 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 சொல்லிக்கலாம். எப்படியெல்லாம் உங்களை ஏமாற்ற முடியுமோ ஏமாற்ற ட்ரை பண்ணுறாங்க. பட் மக்கள் ஏமாற இங்கே ரெடியாக இல்லை. ஒரு விஷயம் என்ன சந்தோஷப்படுங்க நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைவித்து உறுப்பினர் நீங்கள் சேர்ந்ததின் காரணமாக நீங்கள் பல லீகல் டேர்ம்ஸ் தெரிஞ்சு கொள்கிறீர்கள். You are learning the legal things practical way. தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே, ஒருத்தவனை டோட்டலாக முடக்கி, அவன் நல்லா போயிட்டுருக்கவன் டோட்டலாக முடக்கி அவனை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணுவதற்கு there is no rule of law. ஒரு சட்டமே கிடையாது. கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கேன் நடத்துகிறேன்னு சொல்கிறவனை நடத்தக்கூடாதுன்னு சொல்கிற சட்டம் கிடையாது. நடத்தாமல் விட்டா மட்டும்தான் ஏன்பா நடத்தாமல் விட்ட அப்படின்னு கேட்க சட்டம் இங்கே இருக்கிறது. ஸோ இந்த கம்பெனி மீண்டு வருவதற்குன்னு சொல்லிட்டு ஒரு டைம் கொடுத்தாக வேண்டும். அதற்குள்ளே உங்களை பல பேர் குழப்பினாலும் என்ன சட்டம் சொல்கிறது அப்படின்னு தெரிவிப்பதற்காக நாம் இங்கே இருக்கிறோம் மக்களே. Don't worry, நடக்கும் விஷயத்தை நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக சொல்கிறோம். சில விஷயம் நான் உங்கள்கிட்ட பெண்டிங் வச்சுருக்கேன். நான் அதை கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம்.